வாங்க, உள்ள போமா?
ஆ, போவோம். இந்தாங்க, பிடிங்க.
ஏன்ட்ட ஏன் தாரா? நீ குடு.
நீங்க குடுத்தாதாங்க அவளுக்கு சந்தோஷமா இருக்கும், குடுங்க.
அவ உன்கிட்ட சொன்னாளா அப்படி?
சொல்லல. என்ன இருந்தாலும் அண்ணி வாங்கி குடுக்கறதுன்னா ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, மைனி குடுக்கதோடி. நீங்க குடுங்கங்க, இந்தாங்க. ரெண்டு பேரும் குடுங்க, நான் குடுக்கேன்.
<laughs> அதான் பரவாயில்ல, நீ வாங்கிக்கம்மா.
ஐயோ, இல்லை, சும்மா சொன்னேனே, வாங்கிக்க.
சரி சரி சரி, வாங்க உள்ள போவோம்.
ஆ, சரி.
ராணி.
ஆ, என்ன, வா வா.
என்ன பண்ணிட்டு இருந்தா?
இப்பதான் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சனா, சரி போய் குளிச்சிட்டு வந்துருவோம்னு மேல கழுவிட்டு ஓடியாரேன். மைனி வாங்க வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? ஆ, நல்லா இருக்கம்மா. ஏக்கா? ஆ, வா தங்கராணி. போட்டிங்க, எங்க வீட்டுக்கு அண்ணி வந்துரே கூடாது தானே? எங்க வீட்டுக்கு அண்ணி வாரான்னு தெரிஞ்ச உடனே எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிடியா. அப்படி நினைப்பனா? அதுக்கு இல்லாம ஒரு விஷயத்துக்காண்டி தான் கூப்பிட்டேன். மாமா, அத்தை நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கோம் மக்களே. இன்னைக்கு உனக்கு லீவா?
ஆமா மாமா, ஒரு நாள் காலேஜ் போகணும், இன்னொரு நாள் லீவு, ஸ்டடி லீவு.
ஓ, செமஸ்டர் நடந்துட்டு இருக்கோ?
ஆமா ஆமா.
சரி, நல்லா படி. இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது.
ஆமா மாமா.
அடுத்த இயர் எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
அவ்வளவுதான், இந்த பரீட்சை முடிஞ்ச உடனே கொஞ்ச நாள் லீவ், ஒரு 10 நாள் லீவ் விட்டுட்டு அடுத்து தொடங்கிடுவாங்க. ஜூலைல ஆரம்பிச்சிடும். என்னை உட்காரு. மைனி உட்காருங்க.
ஆ, சரிம்மா. என்ன பண்டம்?
என்ன இதெல்லாம் போட்டு எதுக்கு வாங்கிட்டு வரா? நான் உன்கிட்ட கேட்டேனா? வீட்டுக்கு தானே வான்னு சொன்னேன். அதை வாங்கிட்டு இதை வாங்கிட்டு ஓடி வந்திருக்கா.
இங்க இரு, நான் ஒண்ணுமே வாங்கிட்டு வரல, எல்லாம் வாங்கினது உங்க மைனி. கடைசியில நீ குடு நீ குடு, அப்பதான் உங்க தங்கச்சி சந்தோஷப்படுவான்னு என்கிட்ட தள்ளி விட்டுட்டா.
அதான் ஏக்கா, மைனிய பத்தியா? என்ன மைனியா, நீங்க தந்தாலும் நான் சந்தோஷம் தான் படுவேன், அண்ணன் தந்தாலும் சந்தோஷமா? இல்லம்மா, அவி தந்தா உனக்கு நல்லா இருக்கும்ல, அதுக்குதான். சரி வாங்க இருப்போம், எவ்வளவு நேரம் நின்னுட்டே பேசியது. ஆமா உட்காருங்க. சந்தி அண்ணா, இது உள்ள கொண்டு வை. ஆ சரிம்மா. பெரியம்மா. அட வா மக்களே, உட்காரு உட்காரு. பரவாயில்ல பெரியம்மா. எல்லாம் இருல அதுல. எல்லாக்கா சொல்லி எல்லாம் வந்து இரு. ஆ சரிம்மா. ரிசல்ட் வந்த அன்னைக்கு உன்னை பார்த்தது, அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் பார்க்க முடியுது. என்ன ஒருத்த வந்துட்டா?
என்னம்மா பண்ணுனா?
ஏதோ ஐஏஎஸ் படிச்சுட்டு ரிசல்ட் வர மாதிரி தான் ரொம்ப பண்ணிட்டு இருந்தா பாத்துக்க. எங்களுக்கெல்லாம் ஒரே சிரி பாத்துக்க. எல்லா பயல்களும் சேர்ந்து போன்ல இருந்துகிட்டு ஒரே அவனுக்கு எத்தனை இவனுக்கு எத்தனைன்னு கேள்வி.
ஆ.
ஆமா, நினைச்சாலே சிரிப்பா வருவோம் பண்ண கூத்தெல்லாம்.
அவன் மார்க்குக்கு அவன் சீன் போட வேண்டியதுனம்மா.
ரொம்ப கேவலப்படுத்தியாவளே. நீ உட்காரு ராணி. ஆ, இருக்கேன் மைனியா. ஏக்கோ, வீட்டுக்குள்ள அப்படி மணக்குதா மீன் பொரிச்சியோ? ஆமா, எல்லாரும் வாரியல்ல, சரி கொஞ்சம் வித்தியாசமா வை போட்டு எல்லாம் வச்சிருக்கு.
எதுக்குமா? ஒரு சாம்பார் மட்டும் வச்சா போதாதா? நாங்களே என்ன அவ்வளவு பெரிய ஆள்வில விஐபிஸ் மாதிரி வச்சிருக்கா?
எனக்கு நீங்கெல்லாம் விஐபி தாம்மா. ஆமா, இவ்வளவு நேரம் உட்கார வச்சியே, என்ன விஷயம்னு சொல்லு. ஆமா, அத மறந்துட்டேன் பாருங்க. கொஞ்சம் எல்லாரும் பெட்ரூம் வாங்க.
பெட்ரூம்க்கா? ஏன் புதுசா கட்டில் எதுவும் வாங்கிருக்கிறியோ?
வானே. ஆ, எனக்கு ஞாபகம் வந்துட்டு. புரிஞ்சுட்டு புரிஞ்சுட்டு. மைனியா சும்மா இருங்க. என்னதுக்கா சொல்லியாவ? என்ன மைனியா? இப்போ உங்க அக்காவே சொல்லுவா பாரு. சரி வாங்க, அப்படியே போவோம். ஏம்மா, என்னம்மா கூட்டிட்டு போறாவ? எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆச்சரியமா இருக்குது. என்னதுனாலும் உங்க அக்கா உங்ககிட்ட சொல்லாம இருக்க மாட்டாங்களே. புதுசா சொல்லாம செஞ்சிருக்காவ. அதான் ஏதோ சர்ப்ரைஸ்னு சொல்லி எல்லாம் போய் பாப்போம் வா. அப்படி என்னவா இருக்கும்? இதுல போனா பெட்ரூம் இருக்குது. இதுக்கு வச்சு மண்டையை குழப்பிடாத. ஏற்கனவே மூளையெல்லாம் வெளிய தொங்கிட்டு இருக்கு படிச்சு படிச்சு. வாங்க வாங்க.
என்னதுமா?
டொட்டடாய். இங்க பாத்தீங்களா ஏசி? ஏக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. நீ பட்ட கஷ்டத்துக்குலாம் நீ இப்ப கொஞ்சம் முன்னேறி வரத பார்த்தா எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எங்க அலையாதியா?
ஆமா ஆமா.
நீ இன்னும் நல்லா வரணும்க்கா, நல்லா உயர்ந்த நிலைக்கு வரணும். சரி, அழாத அழாத. நீ இன்னும் அது இதுன்னு எல்லாம் வாங்கிட்டு பெரிய வீடு கட்டி நீ நல்லா இருக்கணும் மகாராணியா. அத பார்த்து நான் சந்தோஷப்படணும். கண்டிப்பாம்மா, நீயும் நல்ல நிலைக்கு வருவா. உனக்காண்டி நான் டெய்லி கடவுள்கிட்ட பிரேயர் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி, போதும் போதும். அக்கா தங்கச்சி பாசம் ஊர் எல்லையை விட்டு தாண்டி போயிட்டு இருக்கு.
பாருங்க மாமா.
அதானே.
சும்மா இருனே. நீ மிந்தி எவ்வளவு நல்லா வரும்போது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்து, இப்ப அதே மகிழ்ச்சி தான் அக்கா இப்ப நல்லா இதாதுன்னு வாங்கும்போது இருக்குது. உடனே கிண்டல் அடிச்சிட்டு இருக்கான்.
கிண்டல் அடிக்கலடே, எங்களையும் அழ வச்சிடாதியே, அதுக்குதான்.
ஐயோ, உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்துடக்கூடாது. மாதிரி நாங்க தாங்கிட மாட்டோம் பாத்துக்க.
இப்ப நீ கண்ணுக்குள்ள குத்திராத, கையெடு.
தூர பண்ணி. ஒரு எமோஷனை பேச முடியானே, எதுனாலும் ஒரு மாதிரி கிண்டல் அடிச்சுக்கிட்டு.
ராணி எல்ஜில தான் எடுத்தீல?
ஆமா மைனி, நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா ஆமா.
ஏக்க, அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, என்கிட்ட மட்டும் நீ சொல்லலையோ? எடி அவைட்டையும் சொல்லாண்டா, எல்லாருக்கும் சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு தான் நினைச்சேன். மாதிரி எந்த ஏசி எடுக்கன்னு எங்களுக்கே குழப்பமா இருந்துச்சா, அந்தால மைனிக்கு தெரியுமேனு போன் அடிச்சேன். ஓ அப்படியா, சரி சரி. ஆமா, நம்மளுக்குலாம் அந்த ஏசியை பத்தி என்னத்த தெரியும், ஒண்ணும் தெரியாது. அதுக்கு தான் அவியலுக்கு அடிச்சு கேட்டேன். இல்லன்னா உன்கிட்ட சொல்லாம இருந்திருப்பேன். இப்ப அக்கா மேல கோவம்லாம் கிடையாதுல சொல்லலன்னு. ஒரு கோவமும் இல்லக்க. நீ வாங்குனதே அவ்வளவு சந்தோஷம் சொல்லி மாதிரி கோவப்படியான்னு கேக்கா. இல்ல, வாங்குனது சந்தோஷம் தான், சொல்லலன்னு நீ கோவப்படுவியோன்னு பார்த்தேன். இல்ல இல்லக்க. அந்த சந்தியால கூப்பிட்டு ஆன் பண்ண சொல்லியே.
அவன் எங்க போனா? வந்து நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டதோட சரி, பண்டத்தை எங்க போயிட்டாலோ?
இல்லனே, மீன் அடுப்புல வச்சிருந்தேன் பொரிக்க, அதையும் பாத்துக்கன்னு முதல்ல சொல்லியிருந்தேன். அதனால அடுக்கலையில நிக்கா.
ஓ, இப்ப அங்க பொரிச்சிட்டு நிக்கால?
ஆமா ஆமா மைனியா.
சரி, அப்பம்னா தள்ளு, நான் ஆன் பண்ணியே.
அதான் வீடு முழுக்க ஏசி வச்சிருக்க அண்ணனும் மைனி இங்க நிக்கும் போது சந்தியா சந்தியான்னு கூப்பிட்டுடக்கா. சரி, அவியல போட்டு ஏன் வேலை வாங்கணும்னு பார்த்தேன். என்ன ஆன் பண்ணு.
ஆ சரிம்மா.
ஆன் ஆயிட்டு.
சரி, எப்படி இதுல இருப்போம்.
ஏன், எப்பவுமே ஏசில இருக்கிறது தானே? வந்து முன் ரூம்ல இருங்க வாங்க.
ஏன் மைனி, இருந்துட்டு போறவ?
எல்லாரும் இதுக்குள்ள எப்படிமா இருக்க, அடைச்சு பிடிச்சிட்டு இருந்த மாதிரி இருக்கும். முன் ரூம்னா கொஞ்சம் விஸ்தாரமா இருக்கலாமேன்னு பார்த்தேன்.
ஆமா ராணியோ, ஏசி ஓடட்டு, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பாப்போம், நல்லா கூலிங் ஆயிரும்.
ஆ சரி, நீ ஓடுது.
ரிமோட் அதுல வைக்க என்ன?
ஆட்டுனே வை.
சரி, எல்லாரும் அப்படியே நடைய கட்டுங்க, முன் ரூமுக்கு போவோம்.
ஆ வாங்க.
ஏக்கோ, ஏசி ஓடினால கதவை சாத்தி தான் வைக்கணுமா இப்பமா? ஆமா ஆமாம்மா, இல்லனா கரண்ட் பில் நிறைய வந்துரும் பாத்துக்க. ஆ சரி சரி. உனக்கு ஏசி இன்னும் போடல தெரியாதாக்க? ஆமா, இன்னும் ஒண்ணும் பளபள பாத்துக்க. அதுல இருக்கிறது ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. சந்தியால எது எதுன்னு முழிச்சிட்டு இருக்கா. இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சம் பழகி இருக்கா பாத்துக்க. அப்படியா, சரி சரி, போ போ, உனக்கும் பழகிரும். ஆமாம்மா. ஆஹா, வாழ்க்கையே ஒரு ஆனந்தமா இருக்குதே. ஒரு பக்கம் நம்மளுக்கு பிடிச்ச கேக், இன்னொரு பக்கம் நம்மளுக்கு பிடிச்ச பொரிச்ச மீன். ஏ மக்களே, வாங்க சித்தி. இந்தாங்க, சாப்பிடுறீங்களா? ரொம்ப டேஸ்டா இருக்கு சித்தியோ. இது என்னதுமா வித்தியாசமா இருக்குது? என்னதோ தெரியல, ஒரு வகையான கேக்கா இருக்கும் போல. கீழ ஒரு மாதிரி பிஸ்கட் சாக்லேட் மாதிரி இருக்குது, மேல கிரீம் போட்டிருக்குது. ஆ சரி சரி, நீ அதை சாப்பிடு, நான் இதுல இருந்து ஒண்ணு எடுத்துக்கிறேன். ஆ எடுத்துக்கிடுங்க, இந்த வெள்ளை எடுப்போம். ஏய் இப்ப இது கேக்க வேற என்னதா? வாயில போட்டோட அப்படியே கரைவ. ஆமா ஆமா, ரொம்ப நல்லா இருக்க. அண்ணன்ட்ட கேக்கணும் எங்க இருந்து வாங்கினானு. எது மீன் அடுப்புல வச்சுக்கிட்டு நீங்க மாதிரி திரும்பி நிக்கா கரைஞ்சிராம. எது இதா? தோசைக்கல்ல ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டியோ? எல்லா மீனும் பொரிச்சாச்சா? ஆ பொரிச்சிட்டேன் சித்தியோ. சாப்பிட்டு பாக்குறீங்களா? இத சாப்பிட்டுட்டு பிறகு சாப்பிடும் போது சாப்பிடு என்னமா. இப்ப இதையும் சாப்பிட்டுட்டு அதையும் சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஆ சரி சித்தி. மீனுக்கு நீ எப்படி மசாலா போடுவா? பொரிக்கிறதுக்கு தானே? ஆ பொரிக்கிறதுக்கு தான். மீன் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு தக்கன கொஞ்சம் சின்ன உள்ளி எடுத்துக்கிடணும். மாறி கொஞ்சோண்டு வெள்ளை பூண்டு, அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நல்ல மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு மல்லித்தூள், மாதிரி மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, உப்பு, இவ்வளத்தையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி அது அந்த சால மீன் மேல அப்படி தடவி கொஞ்ச நேரம் வச்சுட்டு மாதிரி பொரிக்க வேண்டியதுதான். பொரிக்கிறதுக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்துவா? தேங்காய் எண்ணெய் சித்தியோ. ஆமா, நீ சால மீன் பொரிக்கிறதுன்னு சொல்லிட்டு வேற ஏதோ மீன் பொரிச்சிட்டு இருக்கா? ஆமா, சால மீன் பொரிச்சு பத்திரமா எடுத்து வச்சாச்சு ஹாட் பாக்ஸ்ல. இது எங்க அம்மா குழம்புக்கு வாங்கினாவளா, மீதி வந்துச்சு நிறைய துண்டு இருக்குது, நீ எடுத்து பொரின்னு சொல்லிட்டு பொரிக்க தந்துட்டாவ. அதனால திரும்ப ஒருக்கா உட்காந்து பொரிச்சிட்டு இருக்கேன். அப்ப என்ன மீன் பொரிக்கிறனால அந்த மசாலாவை யூஸ் பண்ணிக்கிடலாமா? ஆமா ஆமா. நான் இந்த மாதிரிலாம் போடவே மாட்டேன் மக்கா. வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, இவ்வளவு தான் எனக்கு மசாலா. இந்த மாதிரி போட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். சரி நான் ஒருக்கா சொல்லியே கரெக்டான்னு பாரு. ஆ சொல்லுங்க. சின்ன உள்ளி, வெள்ளை பூண்டு, மாறி நல்ல மிளகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வேற உப்பு, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, வேற என்னது மல்லிப்பொடி, மாதிரி சீரகம், பெருஞ்சீரகம், வேற என்ன சொன்னா அவ்வளவு தானே? அவ்வளோத்தையும் போட்டு அரைக்கணும் உப்பு போட்டு. உப்பு முதல்ல ஒருக்கா சொல்லிட்டு சித்தியோ, ரெண்டாவது ஒருக்கா சொல்றியா? ரெண்டு தடவை போடக்கூடாது, ஒருக்கா தான் சொன்னனோ. வாரம் இல்லாம திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் மக்கா, ஒருக்கா தான் போடுவேன். ஆ வேற எல்லாம் கரெக்ட் தான். சரி சரி, நாளைக்கே வாங்கி நான் பொரிச்சு காணிக்கேன். என் பிள்ளைக எப்படி திங்குன்னு பாப்போம். ஆ நல்லா திம்பாவ, பொரிச்சு கொடுங்க. எங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மீன் பொரிச்சிட்டு இருந்த மேம், அப்படியே மாமா வாங்கி தந்ததை சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏடி ஒரு ஆள் வீட்டு விட்டு போக முன்னாடி இப்படி எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காவே கொண்டு வந்ததை. ஐயா இது என்ன கணக்கு? அப்படி சாப்பிட கூடாது. அப்போ அது என்ன இருக்காவல்ல, உன் பாட்டுக்கு உள்ள வந்திருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறியே. கொடுத்தாது சாப்பிடணும் அவளுக்கு. குடுக்க கொண்டு குடு. கொண்டா, அதுல என்ன இருக்குது? ஏதோ கேக் மாதிரி இருக்குமே, கொண்டு கொடுங்க. கேக் எல்லாம் பெரிய அளவுல அவன் திங்க மாட்டானே. இந்த பைக்குள்ள வேற என்ன இருக்குன்னு பாரு. வேற கொஞ்சம் லட்டு, மாதிரி இந்த மைசூர் பால்கோவா, வேற எல்லாம் இனிப்பு சார்ந்த மாதிரி ஒரு பாக்ஸ்மா. எல்லாம் இனிப்பா தான் வாங்கிட்டு வந்திருக்கானே, அப்ப அதையாவது கொடு. ஏக்கா சுபி என்ன பண்ணியா? அங்கதான் இருக்கான், அவன் ஏதோ கேள்வி கேட்டு அடக்காம பதில் சொல்லிட்டு இருக்கான் பாத்துக்க. நல்லா மாட்டினா. என்னத்த மாட்டினா? ஒண்ணு அவன் சொல்ல மாட்டான். நீயா போட்டு பிள்ளைய போட்டு பயமுறுத்திட்டு இருக்காத. நான் ஒண்ணும் பயமுறுத்தல, நான் என்னத்த சொல்ல போறேன்? மாதிரி மாட்டினா வச்சான்னு சொல்லிட்டு இருக்கா. இப்படி சொல்லி சொல்லி இப்படி மாமனே பிடிக்காம ஆயிரும். சும்மா இரு. சரிம்மா போ, கொண்டுட்டு போ. பாருங்க சித்தியோ, எங்க அம்மைக்கு அண்ணன் வந்தா அவளை கையிலேயே பிடிக்க முடியாது.
<laughs> போட்டி பவன் சாப்பிடவே மாட்டான் பாரு.
அப்போ உனக்கா என்ன படிக்கணும்னு ஒண்ணும் இல்ல.
என்ன?
என்னம்மா?
எடுத்துக்கணே.
ஏடே, வாங்கிட்டு வந்ததே கொண்டாரா பாரு.
மைனியா, வேற ஒண்ணுமே எங்க வீட்ல இல்ல மைனியா.
அதுக்கு சொல்லல, வேற கொண்டு வரலாம்னு கேட்கல. இப்போ பிள்ளைகளுக்கு உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன், அதையும் எங்களுக்கு தூக்கி தாரா.
சாப்பிடுங்க, சும்மா அப்படி பேசிட்டு இருக்கும்போதே ரெண்டு எடுத்து வாயில போட்டா முடிஞ்சு போச்சு.
ராணி, எனக்கு இனிப்பு வேண்டாம், சுபிக்கு கொடு, உங்க மைனிக்கும் கொடு.
எனக்கு வேண்டாம்.
ஏன் மைனியா? அண்ணனாவது இனிப்பு திங்க மாட்டான்னு தெரியும், நீங்க சாப்பிடுவீங்களா? எடுத்து சாப்பிட வேண்டியதுதானே.
ஏ, கொஞ்ச நேரத்துல சாப்பாடு சாப்பிடணும்ல, சும்மா போட்டு இனிப்பா திங்க மாட்டேன். நான் இப்ப கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டேன் பாத்துக்க.
<laughs> அப்படியா? சரி விடுங்க அப்போ. மக்களே, இந்தாலே எடுத்துக்க.
பெரியம்மா, பிறவு சாப்பிட்டேன் பெரியம்மா.
ஏம்ல, எடு.
இவியலும் விட மாட்டாவ.
அம்மா, எதை பத்தி பேசிட்டு இருந்தோம்?
இல்ல, நீ என்ன படிக்கணும்னு நினைச்சிருக்க அப்படின்னு கேட்டியே மாமா.
ஆ, எதுவும் உனக்கு இல்லையாடா ஐடியா?
தெரியலையே மாமா.
மாரி, எதுக்குடி நீ பயாலஜி எடுத்தா?
அது என் கூட படிக்க எல்லாரும் எடுத்தாவன்னு எடுத்தேன்.
சரி, இப்போ உன் கூட படிக்கவே என்ன படிக்க போறாப்ல?
ஒருத்தன் பிஇ படிக்க போறானா, இன்னொருத்தன் பிடெக் படிக்க போறானா.
<laughs> உன்னை வான்னு கூப்பிடலையா?
கூப்பிட்டா, இன்ஜினியரிங் படிக்க வான்னு கூப்பிட்டா அஜய். ஆனா எங்க அம்மா தான் விட மாட்டேங்காவ.
ஏன் இன்ஜினியரிங் வேண்டாங்கவா?
ராணி, இன்ஜினியரிங் வேண்டாமா.
ஏம்மே?
இப்ப வேல்யூ கம்மி ஆயிட்டே வருது, கொஞ்சம் நல்ல இதா படிக்க வைக்கணும். அதான் மேக்ஸ் பயாலஜி படிச்சிருக்காம்ல, வேற நிறைய வாய்ப்பு இருக்கு.
சரி, நீ அப்ப சொல்லு.
எடுத்திருக்க மார்க்குக்கு பிஃபார்ம் படிக்கிறியா?
பிகாம்னா என்னது?
சூப்பர்.
போன் வச்சிருக்கிறியா?
ஆ, இருக்கு மாமா.
அதுல அடிச்சு பாரு.
ஆ, பாக்கேன். எப்படி மாமா அடிக்கணும்?
பிஃபார்ம் கோர்ஸ் இன் ஃபுல் டீடைல்னு போடு.
ஆ, சரி மாமா.
மாட்டிக்கிட்டு முழிக்கான் பையன்.
போட்டியா?
ஆ, ஆமா ஆமா. ஃபார்மசின்னு வருது.
ஆமா, பார்மசி தான். அப்படின்னா என்னது தெரியுமா?
ஃபார்மசினா அந்த மருந்து கடை, அதுதானே?
ஆமா, டாக்டர் படிக்கணும்னா இப்ப உனக்கு நீட் எழுதணும். இதுவும் அதோட கொஞ்சம் மெடிக்கல் சம்பந்தமானது தானே. பிஃபார்ம் படி. மருந்து மாத்திரைகளுக்கெல்லாம் ஒரு குறைவில்லாம எப்பவும் வித்துட்டு இருக்கோம். பிஃபார்ம் படிச்சேன்னு வை, ஒரு மெடிக்கல்லையாவது வேலை பார்க்கலாம், நம்மளே ஒரு மெடிக்கல் கடை போட்டுடலாம், ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யலாம், மாதிரி நிறைய வேலை இருக்கு பத்துக்கு அதுல.
மாமா, எனக்கு இந்த ஆஸ்பத்திரி வேலையே பிடிக்காது மாமா.
மாதிரி என்னதான் பிடிக்கும்? உன்கிட்ட கேட்டாலும் சொல்ல மாட்டேக்கா. மாமா சொல்லி தந்தாலும் ஒண்ணு வேண்டாங்க.
கம்ப்யூட்டர் வேலை மாதிரி தான் பிடிக்கும்.
அதெல்லாம் முதல்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன், உனக்கு என்ன படிக்கணும்னு ஆசைன்னு.
இல்ல, படிக்கணும்னு நான் டிகிரி ஏதோ கேக்குறீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
நினைப்பா நினைப்பா. இப்ப கம்ப்யூட்டர் வேலைன்னா பிடெக் கம்ப்யூட்டர் எடுக்கலாம், இல்லைன்னா இன்ஜினியரிங் படிக்கலாம், அது இல்லைன்னா பிசிஏ பண்ணலாம் பத்துக்க. அதை விட்டா பிஎஸ்சி. உனக்கு என்ன பண்ணலாம்னு இருக்குது?
மாமா, எனக்கு ஒண்ணுமே தெரியல. எங்க அம்மா இன்ஜினியரிங் வேண்டாங்கவ. அந்த பிசிஏ சொன்னீங்கல்ல, அது என்னது?
பிசிஏனா என்னன்னு அடிச்சு பாரு. எல்லாம் ஏன்டி கேள்வி கேட்டுட்டு இருக்கா?
ஆ, சரி மாமா. ஐயோ, ஒரு வழி ஆக்கிருவா போல இருக்குவே. ஏதாவது சொன்னவனா ஒரு 3-4 வருஷம் அங்கிங்க ஓடி எடுத்து படிச்சிடலாம்னு பார்த்தா விட மாட்டேக்காவளே.
என்னெல்லாம் முணுமுணுத்துட்டு இருக்கா? அடிக்கிறியா?
ஆ, பாத்துட்டு இருக்கேன் மாமா, இருங்க.
<laughs>
Bachelor of computer application.
ஆ, அதுதான் பிசிஏ. படிக்கிறியா?
மாமா, அது 3 வருஷமா 4 வருஷமா?
3 வருஷம் தான்.
அதுக்கு பிறகு என்ன வேலை பார்க்கலாம்?
நிறைய வேலை இருக்கு விட. இந்த சாஃப்ட்வேர்லாம் டெவலப்மெண்ட் பண்ணுவோம்ல, அதுல பண்ணலாம். இல்லைன்னா டேட்டா மேனேஜ்மெண்ட் இருக்குது மாதிரி, இந்த ஐடில வேலை பார்க்கலாம் மாதிரி, இந்த டெக் ரிலேட்டட் நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்கும்ல, எல்லாத்துலயுமே பண்ணலாம்.
அப்போ ஓகே மாமா, இதே பண்ணட்டா?
லே கூமுட்ட, இதுக்கு பேசாம நீ மேக்ஸ் கம்ப்யூட்டர் எடுத்துருக்கலாம்ல. மேக்ஸ் பயாலஜி எடுத்து வச்சுக்கிட்டு மாதிரி இதை படிக்கணுங்க.
ஆமா, பயாலஜில எல்லாம் எவ்வளவு டிராயிங் அது இதுன்னு வந்திருக்கும். எல்லாம் வீணா படிச்சிருக்கான் உட்காந்து. இதுக்கு தான் 12ஆப்பு முடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் 11ல நம்ம குரூப் எடுக்கணும். சும்மா கண்ட இஷ்டத்துக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு இருக்க கூடாது.
சரி விடுங்க அத்தை, எனக்கு தெரியாதுல்ல.
இவன் தான் இப்படின்னா இவன் கூட உள்ளவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்குது. பிடெக் பிஇ எடுத்திருக்காங்களாம். இதுக்கு எல்லாருமே மேக்ஸ் கம்ப்யூட்டர் படிச்சிருக்கலாம். சிரிக்காத நீ. இப்ப இது ஓகேவா? பிசிஏ பண்றியா?
இருங்க, எங்க அம்மாட்ட கேக்கேன்.
அவாட்ட கேட்க என்ன இருக்குது? நான் சொல்லிதான் அவன் சரியும்பா, நீ சொல்லு.
இருந்தாலும்.
சரி டேக்கியாளு.
எம்மா, எம்மா.
ஆ, என்னம்மா?